Good morning team members. நாளையிலேருந்து இன்னொரு சர்வீஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த share market, stock market, so இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ கொஞ்சம் இதெல்லாம் வந்து ஒரு நூறு பேருக்கு லிஸ்ட் எடுத்தோம்னா கண்டிப்பாக தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு, ஏன் தொண்ணூற்றி எட்டு பேருக்கு தெரியாது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் எதுவுமே அந்த தொண்ணூற்றி எட்டு பேருக்கு தெரியாது. ஒரு ரெண்டு பேருக்கு தான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட், ஸோ எஸ்பிஓவில் இதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும். எப்படி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். சரியா? எதுவும் நீங்கள் இது ரிலேட்டடாக எஸ்பிஓ ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களோ, மறுபடியும் பணத்தை கணத்தை கட்டணுமோ, தேவையில்லாத எதுவுமோ, அதெல்லாம் எதுவும் இல்லை. Classes, online classes, share market ரிலேட்டடாக, ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி கூட டைப் பண்ணியிருக்கோம் S B O. Right, so as usual S B O taxes service எப்படி நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அதில் ரெண்டு விதமான கோர்சஸ் கொடுக்குறாங்க அவங்க. பிகினர்ஸ் கோர்சஸ்னு ஒன்று, அட்வான்ஸ் கோர்சஸ்னு ஒன்று. இந்த அட்வான்ஸ் கோர்சஸ் யாருக்குன்னா அந்த ரெண்டு பர்சன்டேஜ் மெம்பர்ஸ்க்கு. இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் இல்லை, எனக்கு ஓரளவுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றிலாம் பேசிக் நாலேஜ் எல்லாம் தெரியுங்க, எனக்கு ஓரளவுக்கு தெரியும். பட் இன்னும் டீட்டெயிலாக அதில் தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா டீட்டெயிலாக எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி அதில் லாஸ் ஆகாமல் எப்படி ஏர்ன் பண்ணுறது. ஏன்னா இங்கே பிரச்சனையே ஷேர் மார்க்கெட்னாலே ஒரு பயம் இருக்கும், ஐயோ அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, நம்ம பணம் தான் வேஸ்ட்டாக போகும். ஆக்சுவலி மொத்த வேர்ல்டுமே இந்த டாபிக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாதுன்றது தான் விஷயம். நிறைய விஷயங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நிறைய சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃப்ரீயாக இருக்குது. யார் வேணாலும் உட்காந்து மொபைல்லேயே அவங்க மொபைல்லேயே அதை அப்ளை பண்ணிக்கலாம். For example PAN card apply பண்ணுறது நீங்களே பண்ண முடியும். Okay, right. Aadhaar card name change பண்ணுறது, டூப்ளிகேட் வாங்குறது, ஒரு சில இந்த மாதிரியான கவர்மெண்ட் சர்வீசஸ் சொல்கிறேனே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்களே கூட பண்ணலாம். அது எப்படின்னு உங்களுக்கு தெரியாதுன்ற பட்சத்தில் நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். நமக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியாதுன்றதுனால மட்டுமே நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும் இல்லையா? கரெக்ட் தானே? ஓ, அது பெரிய விஷயம், அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு போல், அது என்னன்னே தெரியல, அதெல்லாம் தப்பு பண்ணிவிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதனால தான் அந்த சர்வீசஸை தனியாக கொடுத்துட்ருக்காங்க. ரைட், நிறைய ப்ரௌசிங் சென்டர்ஸ் அங்கே எங்கன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அதெல்லாம் தப்பு இல்லை, ஒன் டைம் தான் பண்ண போகிறோம், தப்பு இல்லை. பட் ஒரு சில விஷயங்கள்லாம் நாலேஜ் இல்லாமல் நம்ம பண்ணுறதுனால நிறைய தவறுகள் நடக்குது. For example part time job, correct தானே? அந்த கம்பெனியை பற்றி அந்த ஜாபை பற்றி எதுவுமே தெரியாமல் கொண்டு போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ் ஆகிடுச்சுன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ், நிறைய விஷயங்கள் எங்கே எத்தனையோ இடத்துல இவ்வளோ போட்டால் அவ்வளோ வரும், அவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல லாஸ் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லை, இன்ஃபர்மேஷன் தெரியல. ஸோ இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருமா, அவ்வளோதான். இந்த ஒரு ஆன்சர் இருந்தால் போதும், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவீங்க. யாராச்சும் ஒருத்தர் சொன்னால் போதும். பட் அந்த மாதிரி தவறுகள்லாம் இல்லாமல், ரைட், ஷேர் மார்க்கெட்னா என்ன, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் சொல்லிக் கொடுக்குற ஒரு கம்பெனி கூட டைப் பண்ணியிருக்கேன் எஸ்பி. அவ்வளோ ஜஸ்ட் உங்களுக்கு கிளாஸஸ்க்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த சர்வீஸை நீங்கள் as usual S B I income tax service எப்படியோ அதே மாதிரி தான் நாளையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரைட், எவ்வளோ விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னென்னவோ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதுலேயும் விருப்பப்பட்டவங்க தேவைப்படுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜஸ்ட் அந்த கிளாஸஸ் ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணலாம். சரியா? ரெக்கார்டட் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்குன்னு டைமிங்கெல்லாம் எதுவும் இருக்காது. ஸோ இதில் அந்த பிகினர்ஸ் கிளாஸஸ் அப்படின்றது யாருன்னா, எனக்கு ஷேர் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாது சார். ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி மேலே நம்ம ஒரு, எனக்கு தெரிஞ்சு சிம்பிளாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது நான் சிம்பிளாக சொல்கிறேன், சரிங்களா? ஒரு கம்பெனியில் நிறைய ஷேர்ஸ்லாம் வந்து இருக்கும். அதில் நம்ம ஒரு நூறுரூபாவோ இரநூறுபாவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஷேர்ஸை வாங்கி வச்சுக்கலாம். அந்த கம்பெனி லாபகரமாக போகிற அந்த டைமில் அந்த ஷேர்ஸை சேல் பண்ணி நம்ம அதை பணமாக வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்ல நிறைய இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் பண்ணிங்கன்னா இன்றைக்கி எல்லா பிஸ்னஸுமே அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் தான் அவ்வளோ லாபங்கள் சம்பாதிக்கிற நிறைய பிஸ்னஸுங்க அதில் அதில் தான் இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது. ரைட், அதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தானே தவிர அங்கே போயிட்டு எதனா பணம் எடுத்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், தேவையில்லாத லாஸ் ஆகிடுமோ அப்படிலாம் கிடையாது. இது ஒன்லி ஃபார் அது ரிலேட்டடான கிளாஸஸ். ஓகே, ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஏ டு செட் எல்லாமே நான் அதை ஒரு லிஸ்ட்டாகவே அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸஸில் என்னென்னலாம் வரும், பேசிக் கிளாஸ் பிகினர் கிளாஸஸில் என்னென்ன வரும், அட்வான்ஸ் கிளாஸில் என்னெல்லாம் வரும் அப்படின்றது ஒரு லிஸ்ட் அவுட்டாக கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அதை நீங்கள் படிச்சிங்கனாலே தெரியும் என்னென்னலாம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ பிகினர்ஸ் கிளாஸஸ் யார் எடுக்கணும், ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு தெரிஞ்சிக்க போகிறேன் இனிமேல் தான் அப்படிங்கிறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்குண்டான கிளாஸஸ் தான். ஃபஸ்ட்டு இதை இதை சொன்ன உடனே ஐயோ போச்சு, இதனால் யாரும் நம்மளுக்கு பணம் போயிடுமோ, அது ஆகிடுமோ, இது ஆகிடுமோ பயப்படாதீங்க. உங்கள் வாலெட்டில் பணம் இருந்தால் அந்த கிளாஸஸ் அப்ளை பண்ணலாம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ மற்றவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறதுனாலும் ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, பட் எனக்கு அந்த அந்த அளவுக்கு என்னுடைய வாலெட்டில் அமௌண்ட் இல்லை, அதை பற்றின டீட்டெயிலாக நாளைக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ யாருக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணி அவங்களும் சேர்ந்து அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸஸ் தான், வீடியோ கோர்சஸ் தான், சரிங்களா? ரெக்கார்டட் வீடியோ கோர்சஸ் தான், ரைட்? ஸோ தாராளமாக அட்டன் பண்ணுங்கள். ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். இன்றைக்கி நிறைய இடத்துல போய் நீங்கள் ஏமாறதுக்கான மிகப்பெரிய ரீசன் உங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்றதுக்காக தான், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்லையும் கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்கள நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண தெரியாமல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எப்படின்னு தெரியாது, கைட் பண்ணுறது யாருன்னு தெரியாது. பட் இவங்க அந்த கைட்னஸ் கொடுக்குறாங்க, அது ஒரு கோர்ஸாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். விருப்பம் இருந்தால், எப்படி விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து அது சம்மந்தமான அப்டேஷன்ஸ், அது எப்படி கிளாஸஸ் அட்டன் பண்ணணும் எல்லாமே அவங்க உங்களுக்கு ஃபர்தராக கைடன்ஸ் கொடுப்பாங்க.